அச்சச்சோ, இங்கே பாருங்கள் என்ன ஆயிருக்குன்னு பாருங்களேன் நீங்களே. இது என்னன்னு உங்களுக்கு புரியுதா? குக் cooker வந்து அப்படியே தூக்கி அடிச்சிருக்காங்க பாருங்கள். மேலே சீலிங் எல்லாம் என்ன ஆயிருக்குன்னு. நான் வச்சு செஞ்ச சாப்பாடு எல்லாமே எப்படி தெரிச்சு போய் வீடு ஃபுல்லாக, அதாவது அந்த மொத்த கிச்சன்லேயுமே ஒரு இடத்துல கூட ஒரு பருக்க சாப்பாடு இல்லாமல் இல்லை. எல்லா இடத்துலையுமே ரொம்ப மோசமாக ஆயிடுச்சுங்க. இந்த அடுப்பெல்லாம் எந்த அளவுக்கு அந்த பர்னர்லாம் வந்து வெளியில் வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த இங்கே இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே கீழே விழுந்திருக்கு, மூடி ஓப்பன் ஆயிருக்கு. நான் அடுப்பில் வச்சுருந்த இரும்பு கடாய் கூட அந்த பக்கமாக போய் தள்ளி போய் விழுந்து கிடக்கு பாருங்க. இது எப்படி இந்த மாதிரி ஆயிருக்குன்றதை உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? என்ன நடந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன். நார்மலாக நான் வந்து சாப்பாடு செய்யணும், இன்றைக்கி கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு நல்ல சாப்பாடை செஞ்சு கொடுக்கணுன்றதுனால பட்டாணியை வந்து ஊற வச்சு அதை பட்டாணி சாதமாக, அதாவது நம்ம வெஜிடபிள் ரைஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதை நம்ம வெஜிடபிள் போடாமல் பட்டாணி வந்து போட்டு இங்கே பாருங்கள், அது எல்லாத்துலேயுமே சாப்பாடு தான். பட்டாணியை போட்டு சாப்பாடு செய்யலான்னு குக்கரில் மூடி வச்சிட்டேங்க. இதில் நான் பண்ண தப்பு என்னென்னா, பத்தொம்போது வருஷத்தில் இது தான் என்னோடய ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி குக் cooker வந்து தூக்கி அடித்தது. அதாவது இதை நான் இன்னொரு வார்த்தை சொல்ல சொல்லலாம், ஆனால் சொல்லக்கூடாது, அதனால தான் அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணாமல் நான் சொல்கிறேன். இது வரைக்கும் ஒரு பருக்க சாதத்தை நான் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கீழே விழுந்த சாதத்தை கூட எடுத்து நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி நிலமைக்கு நான் நின்றுட்டு இருக்கிறதே அந்த சாதத்தில் தான். எனக்கு அதுவே பயங்கர கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ சாதமும் ஒரு ஒரு நிமிஷம் போயிருந்தால் அந்த பிள்ளைங்க வந்து வயிற்றுக்கு சாப்பிட்ருப்பாங்க. மூணு வேளைக்கு சேர்த்து இந்த குக்கரில் பண்ணதுனால அழுத்தம் அதிகமாகி எனக்கு தெரிஞ்சு வெடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சுங்க. ஏன்னா மொத்த கிச்சனில் இருந்த அத்தனை பாத்திரங்களையும் எடுத்து நான் கழுவுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாத்துலேயுமே சாதம் சதறி போயிடுச்சு. அதனால ஒவ்வொன்றா சிங்கில் வந்து கழுவி கழுவி என் பிள்ளைங்க கிட்ட கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அந்த பக்கமாக வாங்கி வ வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதில் நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து இனிமேல் வேலைக்கு போகணுமே அப்படின்ற ப்ரெஷரும் எனக்கு இருந்தது. பாருங்கள், இவ்வளோ சாதத்தை அள்ளி போடுறப்ப நான் அழுதுகிட்டே தான் பண்ணேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஒரே ஒரு நிமிஷம் முடிஞ்சிருந்தால் இந்த சாதம் வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கும், நம்ம சாப்பிட்ருந்துருக்கலாம், கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அந்த ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் நான் கிச்சனுக்கு வந்திருந்தேன்னா எனக்கு ஒரு பெரிய மோசமான ஒரு நிலைமை எனக்கு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா வந்து இந்த cooker வந்து சாதாரணமாக இப்படி போகலைங்க, டோட்டல் குக்கருமே மேலே போய் எலும்பி வந்து டம்முன்னு கீழே விழுந்திருக்கு. அப்போ பாருங்கள், அந்த மூடி வந்து எங்கே விழுந்து கிடக்குன்னா குப்பை வைக்கிற இடத்துல அந்த பக்கெட்டுக்கிட்ட விழுந்திருக்கு. நார்மலாக நான் அங்கே நிற்க வேண்டிய இடம்தான். நின்றுட்டு இருக்கிறப்போ என் தலையிலேயே அது வந்து விழுந்திருந்ததுன்னா கூட கண்டிப்பாக எனக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கும். நான் ரொம்பவே இன்னும் நான் கஷ்டப்பட்டிருந்திருப்பேன். அதுலேருந்து எனக்கு ஒரு நல்லது நடந்திருக்குன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன், யாருக்குமே எதுவும் ஆகலைன்னு. அந்த நேரத்தில் என் பெரிய பையன் வேறு டம்ளர் டம்ளர் எடுத்துகிட்டு கிச்சனில் வந்து தண்ணி எடுத்து குடிக்கலான்னு நினச்சான். கிச்சனுக்கு வர்றதுக்கு முன்னால் தான் இந்த மாதிரி நடந்தது. ரெண்டு பேருமே நாங்கள் வரக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி நடந்துருச்சு. இதில் வந்து இதை நன்மையாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு விதத்தில் வந்து எங்களுக்கு எதுவும் ஆகலை இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம். இது எனக்கு ஒரு பாடம். இனிமேல் என்றைக்குமே வந்து நான் இன்னமும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ கீழே இருக்கிறத என்னால் நின்றுக்கிட்டே அந்த சாதத்தில் மிதிக்க முடியலை. அதனால கொஞ்சம் அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், க்ளீனிங் வேலையை பண்ணலான்னு நான் பண்ணிகிட்ருக்கேங்க. இதில் கொத்தமல்லி புதினா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தாங்க நான் நிறைய வந்து போட்டேன் சாப்பாட்டில். அதை வந்து நான் போட்ட நேரம் பார்த்திங்கன்னா அது பாட்டுக்கும் எல்லா இடத்துலையும் போய் நல்லா தக்காளி அந்த கொத்தமல்லி புதினாலாம் சூப்பராக ஒட்டிக்கிருச்சா, அதனால என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல அந்த மேடையை வந்து நான் க்ளீன் பண்ணேன். ஆனால் அடுத்த தப்பு நான் ஒன்று பண்ணுவேன் பாருங்கள். இப்போ மேலே இருக்கிறத வந்து சரி நம்ம இப்போ இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது, ஒரு பிளானிங்கே இல்லை. இப்போ பார்த்தீங்களா மறுபடியும் ஃபுல் சாதம் அப்படியே சிந்திருச்சு. என்ன பண்ணுறது, நானே பண்ணணும், என்னால் முடியல. இந்த கை வேற எனக்கு அவ்வளோ பிரச்சனை. கை வந்து ஏற்கனவே ரொம்ப வலிக்குது, பேண்டேட் வந்து போடணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு இப்படி ஒரு செம்ம வேலையை வந்து வச்சிருச்சு என் விதி. அப்படி ஒரு வலிங்க, ரொம்ப மோசம். அந்த பல்பு வந்து உடஞ்சிருச்சுங்க, தொங்கிட்டு இருக்கு. அது மேலே படாமல் அப்படியே கொஞ்சமாக அந்த சாதத்தை எடுக்கிறேன். இதில் வந்து நான் இன்னும் மேலே ஏறலை. சரி நம்ம கீழே இருந்தே எல்லாத்தையுமே முடிச்சிடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். நம்மளால் முடியிற வரைக்கும் நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு. கடைசியாக பார்த்தீங்கன்னா அது இவ்வளோ சாதம் மறுபடியும் சேர்ந்துருச்சு. ஆஹா நம்ம தப்பு பண்ணிட்டோம், இப்போ மேலே ஏறி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாப்பை வச்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம். அது அதில் ஏதாவது வந்து கீழே விழுதா இல்லை க்ளீன் ஆகுதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மேலேயே ஏறிடலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்து வந்தேன். இப்போ மாப்பை வச்சு ஒரு தடவை க்ளீன் பண்ணி பார்த்தேன். இங்கே இங்கே வந்து இந்த மே டைல்ஸ்லாம் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து மேலே வந்து ஒரு ஸ்லாப் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதில் எவ்வளோ சாதம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் அவங்க வந்து அப்படியே வச்சுருந்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு இப்போ தானே கொஞ்ச நாள் ஆகுது வந்து, மேலே இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். இங்கெல்லாம் ஒயிட் வாஷே பண்ணலை, அதை அப்படியே விட்டுருந்துருக்காங்க. அதனால தான் அது கருப்பாக தெரியுது. இப்போ பாருங்கள், மறுபடியும் மேலே இருந்த அத்தனை சாதத்தையும் எடுத்து அதை பூரா கீழே தள்ளி அதெல்லாம் எடுக்கிறேங்க. நிஜமாவே இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடாதுன்னா அது என்ன தெரியுமா, இவ்வளோ வேலையும் நீங்கள் பண்ணணும். நீங்கள் பண்ணலைனாலும் சரி உங்கள் வீட்டில் வேறு யாராவது பண்ணுவாங்க. அவங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தையும் நம்ம கொடுக்கணுமே. அதுக்காகனாலும் இனிமேல் குக்கரை யூஸ் பண்ணுறப்போ ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணுங்கள். என்னால் தாங்க முடியல இனிமேல். எனக்கே நானே நினச்சேன், இது என் மேலே பட்டிருந்தா கூட பரவாயில்ல போல் இருக்கே, அதை விட இது ரொம்ப கொடுமையாக இருக்கே இந்த வலி அப்படின்னு. இப்போ பாருங்கள், ஹாலில் இருக்கிற அத்தனை அத்தனை பாத்திரங்களையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சது. அதுக்கப்புறம் குக்கரு வே வேலை முடிஞ்சு இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சுன்னு. முடிஞ்ச வரைக்கும் என்னால் இவ்வளோதாங்க பண்ண முடிஞ்சது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த வீடியோ? ஆனால் இந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னா ஃபஸ்ட் டைமே ரொம்ப பக்காவாக உங்கள் குக்கரை செக் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் சாதம் அதிகமாக போட்டதுனால எப்போவுமே நடக்கிறது தான். ஆனால் எனக்கு இப்போ எப்போவுமே பண்ணியிருக்கேன், எந்த மிஸ்டேக்கும் ஆனதில்லை. நான் கொஞ்சம் சேர்த்து சாதம் போடுவேன், ஒன்றுமே ஆனதில்லை. அது என்னமோ எனக்கு இன்றைக்கி நான் சரியில்லை நேரம், அதனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சமாக வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுனால அழகாக வந்து ஊதுபத்தி ஏற்றி அப்படி கொஞ்சம் வச்சு விட்டேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஸ்மெல் இல்லாமல் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால வீடு வந்து க்ளீன் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி ஒரு சோதனை உங்களுக்கு வரவே கூடாது. எப்போவுமே கவனமாக இருங்க. இது வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இதில் யூடியூப்பே ரெக்கமெண்டேஷன் பண்ணும். ஷேர் பண்ணுங்கள். அவசரத்தில் வந்து ஒரு சாதமும் ஒரு தக்காளி சட்னியும் மட்டும் வச்சுட்டு நானும் வேலைக்கு கிளம்பிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.